இந்திய சினிமாவின் மிக உயரிய விருதாக கருதப்படும் தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வருடமும் சிறந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள் என பலருக்கும் இந்த விருதுகள் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த முறை ஒரு குழந்தை நட்சத்திரத்திற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அது மட்டுமல்ல, அந்த குழந்தை நடிகர் நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் சாதனையை முறியடித்திருக்கிறாராம். அது குறித்து அவரே நெகிழ்ச்சியாக போஸ்ட் போட்டிருக்கிறார். யார் இந்த ட்ரீஷா தோசர்? தேசிய விருது வென்ற இந்த குட்டி நட்சத்திரத்தின் பெயர் ட்ரீஷா தோசர். இவருக்கு வயது வெறும் நான்கு தான். இவ்வளவு சின்ன வயதிலேயே மராத்தி மொழியில் வெளியான நால் நால் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதை இவர் வென்றிருக்கிறார். நால் திரைப்படம் ஒரு குடும்ப கதை. சிண்டு என்ற குழந்தை தனது அப்பாவால் வளர்க்கப்படும். அப்போது அவளுக்குள் ஒருவித குழப்பம் ஏற்படும். அதன்பின் அவள் தனது உண்மையான தாயை தேடிச் செல்வாள். இதுவே படத்தின் கதை. இந்த படத்தில் ட்ரீஷாவின் நடிப்பு அவ்வளவு இயல்பாக இருந்ததாக பலரும் பாராட்டினர். இந்த படத்தில் நடித்ததற்காகத்தான் அந்த சின்னஞ்சிறு வயதிலேயே ட்ரீஷாவுக்கு தேசிய விருது கிடைத்துள்ளது. கமல்ஹாசன் பதிவு. தேசிய விருது பெற்ற குழந்தை நட்சத்திரங்களில் கமல்ஹாசன் ஒரு சாதனை படைத்தவர். அவர் தனது ஆறாவது வயதில் நடித்த களத்தூர் கண்ணம்மா படத்துக்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான தேசிய விருதை வென்றார். அது மட்டுமல்ல, இந்திய சினிமாவில் இளம் வயதில் தேசிய விருது வென்ற நடிகர் என்ற பெருமையும் அவருக்கே இருந்தது. ஆனால் தற்போது நாள் படத்தில் நடித்த நான்கு வயது ட்ரீஷா தோசர் தேசிய விருது வென்றதன் மூலம் கமல்ஹாசனின் அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார். இது குறித்து கமல்ஹாசன் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டார். அதில், ஒரு கலைஞரின் பயணமானது வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான். சிலர் அந்த பயணத்தை வெகு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். ஆனால் ட்ரீஷா தோசர் போன்ற கலைஞர்கள் தங்களது பயணத்தின் தொடக்கத்திலேயே பெரும் சாதனையை படைத்திருக்கின்றனர் என்று கூறி அந்த சிறுமியை பாராட்டியிருந்தார். மேலும், நான் என்னுடைய ஆறு வயதில் தேசிய விருது வென்றேன். அந்த சாதனையை முறியடித்ததாக ட்ரீஷாவுக்கு என் மனம் நிறைந்த பாராட்டுக்கள். நீங்கள் இன்னும் நிறைய தூரம் போக வேண்டும் மேடம். உங்கள் அபார திறமையை வளர்த்துக் கொள்ள நீங்கள் தொடர்ந்து பாடுபடுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒரு கலைஞனின் வெற்றியை இன்னொரு கலைஞன்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒரு குழந்தை தனக்கு கிடைத்த விருது எவ்வளவு பெரிய விருது என்பதை கூட அறியாமல் இருக்கும் நிலையில் அவளை பாராட்டி பேசிய கமல்ஹாசன் எவ்வளவு பெரிய மனிதர் என்பதை இது காட்டுகிறது. தேசிய விருது பற்றிய தகவல். தேசிய விருது என்பது ஒரு திரைப்படத்துறை கலைஞனுக்கு வழங்கப்படும் மிகப்பெரிய அங்கீகாரம். ஒருவர் ஒரு படத்தின் கதாபாத்திரமாக வாழ்ந்தால் மட்டுமே அவருக்கு இந்த விருது கிடைக்கும். அப்படி ஒரு குழந்தை நட்சத்திரத்திற்கு இந்த விருது கிடைத்துள்ளது என்பது சாதாரண விஷயமில்லை. அது மட்டுமல்ல, நான்கு வயதில் ஒரு குழந்தையால் எப்படி ஒரு கதாபாத்திரத்தில் வாழ முடியும்? ஆனால் ட்ரீஷா அதனை செய்து காட்டியிருக்கிறார்.
இது அவரது திறமைக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. ட்ரீஷா தோசர் அண்ட் இந்த வெற்றி இந்திய சினிமாவின் எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. வருங்காலங்களில் இந்த சின்ன பெண் இன்னும் பல சாதனைகளை படைப்பார் என்று நம்பலாம்.